DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த சிறப்பு விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவருக்கு பல முகங்கள் இருக்கு. பேச்சாளர், எழுத்தாளர், கவிதை எழுதக்கூடிய கவிஞராகவும் இருக்கிறார். பல பட்டிமன்றங்களில் பேசக்கூடிய பேச்சாளராகவும் இருக்கிறார். கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்களில் இவர் பேசியிருக்கிறார். பட்டிமன்ற நடுவராகவும் இருக்கிறார். 12 புத்தகங்களையும் இவர் எழுதியிருக்கிறார். தோன்றின் புகழோடு தோன்றுக என்று வள்ளுவர் சொன்ன குறளுக்கு ஏற்ப புகழை பெற்றிருக்கிறார். தன்னுடைய பெயரிலேயே புகழையும் வைத்திருக்கிறார். பல இலக்கிய அமைப்புகளையும் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். கவிஞர், பத்திரிகையாளர் திரு மானூர் புகழேந்தி அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி சார்.
நான் அதைவிட மகிழ்ச்சி அடைகிறேன்.
சந்தோஷம் சார். உங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம் சார். முதல்ல வந்து உங்கள் பெயர்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம் சார். உங்களுடைய பெயர்லேயே புகழ் இருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அந்த பெயருக்கான காரணம் என்ன சார்? மானூர் அப்படிங்கிற பெயரோட சேர்த்து வச்சிருக்கீங்க ஊருடைய பெயரோட, அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமாம். என்னுடைய சொந்த ஊர் பழனிக்கு அருகே இருக்கிற மானூர். ஆனால் என்னுடைய இயற்பெயர் வந்து கோவிந்தராஜன். கவிதையில் வந்து நளவெண்பா நீங்கள் படிச்சிருக்கலாம். தமயந்தி நளன் கதையை புகழேந்தி புலவர் எழுதியிருப்பார். அந்த கதையினுடைய தாக்கம் என் உள்மனதில் வந்து ரொம்ப ஆழமாக பாதித்தது. அதன் காரணமாக அந்த புலவரின் பெயரை புகழேந்தி என்றதை நான் வச்சுட்டேன். அதற்கு பின்னால் நான் புத்தகங்கள் எழுத ஆரம்பித்ததுக்கு பின்னால் புகழேந்தின்னு தான் போட்டுட்ருந்தேன். அதற்கு இப்போ எனக்கு பின்னால் எழுதிய கவிஞர்கள் நிறைய நிறைய புகழேந்தி என்ற கவிஞர்கள் அதே பெயரை பயன்படுத்தினாங்க. அப்போ எனக்கு ஒரு மாற்று தேவைப்பட்டது. அதன் காரணமாக நான் பிறந்த ஊரை மறக்கக்கூடாது என்பதற்காக மானூர் புகழேந்தி என்று வைத்து கொண்டேன். இவ்வளவுதான் செய்தி. இது பெரிய ஒரு சங்கதி கிடையாது.
அதாவது உங்களுக்கும் பெயர்ல புகழ் இருக்கு, உங்களுடைய ஊரோட பெயரை சேர்த்து உங்களை கூப்பிடும்போது உங்க ஊருக்குமான ஒரு புகழ் அப்படிங்கிறதும் இருக்கும் இல்லைங்களா சார்?
உண்மை. ஆனால் நான் இதையெல்லாம் எதிர்பார்த்து நான் அந்த பருவத்தில் வைக்கல. இந்த பெயர் நான் வைத்த பொழுது எனக்கு வயது 24 அல்லது 25 இருக்கும். அப்பொழுது இந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வைத்த அந்த பெயர் அது.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் எங்கே குழந்தை பருவத்தில் எங்கே பள்ளி படிச்சீங்க, எங்கே கல்லூரி படிச்சீங்க, அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
மானூருங்கிறது பழனி பக்கம். எங்கள் ஊரும் கிராமம். எங்கள் ஊரில் பள்ளி வந்து 6ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அதற்கு பின்னால் பக்கத்தில் ஒரு 3 கல் தொலைவில் இருக்கிற கோரிக்கடவு என்ற, அதுவும் பழனி வட்டத்தை சேர்ந்தது தான். அங்கே என்னுடைய பள்ளி இறுதிநிலை, அதாவது SSLC என்று சொல்வார்கள் இல்லையா, அப்பொழுதுதான் 11ஆம் வகுப்பு, அதுவரை நான் கோரிக்கடவிலே படித்தேன். அதற்கு பின்பு கோவையிலே என்னுடைய கல்லூரி வாழ்க்கையை தொடங்கினேன்.
ஓகே சார், கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து தமிழை வந்து துறையாக தேர்ந்தெடுத்தீங்கல்ல சார், நிறைய துறைகள் இருக்குது, தமிழை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் கல்லூரியில் தேர்ந்தெடுத்து படித்ததுக்கு என்ன சார் காரணம்?
அடிப்படையிலேயே தமிழ் மீது இருக்கிற உணர்வு தான். நம்ம எல்லாமே வந்து பள்ளி பருவத்தில் இப்போ மாதிரி வந்து ஆங்கில வழி படிப்பெல்லாம் அப்போ இல்லை, நம்ம தமிழை தான் படித்தோம். அதனால் தமிழ் மீது ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஈடுபாடோடு, அது உள்ளுணர்வு என்று சொல்வார் இல்லையா, அந்த உள்ளுணர்வு ஆரம்பத்திலிருந்தே தமிழ் மீது ஒரு பற்று இருந்தது. அதுதான் காரணம், வேறு இயற்கையாகவே வந்தது.
ஆனால் நீங்கள்
அது
உங்களுடைய பள்ளி பருவத்திலேயே வந்து அந்த தமிழ் ஆர்வம் அப்படிங்கிறது வெளிப்பட்டுச்சு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் சார். அதாவது ஒன்பதாவது படிக்கும் போதே நீங்கள் வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சிங்க. அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்கள் சார்.
அப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன கவிதைகள், 4 வரி கவிதைகள். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பழனிக்கு திரைப்படம் பார்க்க போவோம். அப்போ போகும்போது அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போவோம். பழனிக்கு செல்லும்போது காசு வாங்கிட்டு போகிறதெல்லாம் சின்ன சின்ன கவிதைகளை 4 4 கவிதைகள் எழுதுவோம். அப்போ எழுதின அந்த ஆர்வம் 4 வரியில் தொடங்கிய அந்த ஆர்வம் பல வரிகளாக தொடர்ந்தது. அந்த படங்களை முன்னிறுத்தி நான் கவிதை எழுதுவேன். கவிதை எழுதி மாணவர்களுக்கு கொடுக்கும்போது ரசிப்பாங்க. அப்போ அந்த வகுப்பறையில் வந்து, ஓ நீ ஒருத்தந்தாண்டா கவிஞன் அப்படின்னு என்னை உற்சாகப்படுத்தியது மேலும் மேலும் கவிதைகள் எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது.
இப்போ நீங்கள் அப்போவே கவிதை எழுதியிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கவிதையை பார்த்தோ இல்லை கவிதை எழுதுறவங்களை பார்த்தோ நீங்கள் இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்கல்ல சார், அப்படி தானே அந்த ஆர்வம் அப்படி வந்ததா இல்லை இயல்பாக நீங்கள்
இயல்பாகவே வந்தது, இயல்பாகவே வந்தது, இயல்பாக. பெரும்பாலும் சினிமா பாடல்கள், திரைப்பட பாடல்களை நம்ம அதிகம் பாடிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்போ திரைப்பட பாடல்கள் நிறைய நல்ல நல்ல கவிஞர்கள் அந்த காலகட்டத்தில் சிறந்த கவிதைகளை படைத்த காலம். அப்போ நாமும் அவர்களைப் போல் எழுதினால் என்ன என்பது அந்த உள்ளுணர்வு தான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் எழுதின அந்த கவிதையோ இல்லை நீங்கள் எழுதின கவிதைகளில் உங்களுக்கு பிடிச்ச கவிதையோ ஏதாவது ஒரு கவிதையை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
நிறைய எழுதியிருக்கு. ஒரு சில அதாவது காலச்சூழல் காரணமாக நிறைய மறந்துருச்சு. ஆனால் நிறைய என்னுடைய 18வது வயசில் எழுதின கவிதைகள்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ எழுதின கவிதைகள் அப்பொழுது மறந்து போகுது. ஆனால் இப்பொழுதும் நான் வந்து பட்டிமன்ற மேடையில் தமிழுக்காக நான் சொல்லுகின்ற பொழுது ஒரு சிறப்பான ஒரு கவிதையை சொல்லித்தான் ஆரம்பிப்பேன். அது நான் எழுதிய கவிதை. சிலம்பென்றும் மேகலை என்றும் அணிகள் பூட்டி, சீர்மிகுந்த 10 வகை பெருமை சூட்டி, வழமை மிகு 18 கவசம் பூண்டு, வரலாற்றில் முதலிடத்தில் தன்னை வைத்து மிளிர்கின்றாய் மேதினியில் மேன்மையுற்றோம், மிதந்து வரும் பொதிகை மலை தென்றல் காற்றே, ஒளியுமிழ்ந்து உலக நலன் காக்க வல்ல உயர் தமிழே என்னாவில் உளவவாணி, உயர் தமிழே என்னாவில் உளவுவாய் நீ அப்படின்னு சொல்லி தான் பட்டிமன்றம் ஆரம்பிப்பேன். அது மாதிரி நிறைய பாடல்கள் தமிழுக்கும் பெண்களுக்கும் நிறைய எழுதியிருக்கிறேன்.
இப்போ தமிழை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதை வரிகள்ல இருந்தே புரிஞ்சிக்க முடியுது சார். இப்போ வந்து நீங்க வந்து கல்லூரி முடிச்சதுக்கு பிறகு பணியில சேர்ந்தீங்கல்ல சார், அப்பவும் இந்த தமிழ் பயணம் அப்படிங்கிறது உங்களோட தொடர்ந்துகிட்டே இருந்ததா சார்?
என்னுடைய பயணம் என்பது கல்லூரி அது படிப்புங்கிறது அப்பால் பள்ளி பருவத்திலிருந்தே தொடர்ந்து வந்தது தான். அப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன பொருள்களை இப்போ மாதிரி பொழுதுபோக்கு சாதனங்கள் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம். வாய்க்காலுக்கு போவோம், ஆற்றுக்கு போவோம், பழனி மலைக்கு போவோம். அப்பொழுதெல்லாம் பார்க்குறதையெல்லாம் எழுதுவோம். அதை இதைத்தான் எழுதணும்னு இல்லை, நிறைய எழுதுவோம். எழுதி எழுதி கிழிச்சும் போடுவோம். அது எதுவுமே நான் வச்சுக்கிறது இல்லை. 1968 என்னுடைய முதல் கவிதை வெளிவந்துச்சு. புன்னகைங்கிற ஒரு பத்திரிகையில் வெளிவந்தது. அந்த பத்திரிகையில் வெளிவந்ததுக்கு பின்னால் தான் நாமும் இனி பத்திரிகையில் எழுதலாம் என்ற ஒரு ஆர்வம் தொடங்கியது. என்னுடைய முதல் கவிதை 1968 வெளிவந்தது, வெண்பா. அது வந்தது. அதற்கு பின்னால் நிறைய எழுதியிருக்கேன்.
ஆனா நீங்க வேலைக்கு போனதுக்கு பிறகும் உங்களுடைய அந்த தமிழ் பயணம், கவிதை எழுதுறது, ஏன்னா சிலர் பள்ளி பருவத்துல எழுதுவாங்க, கல்லூரிக்கு போனோன்னே எழுதுவாங்க, ஒரு வேலைக்கு போனதுக்கு பிறகு அதுல நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன்னு சொல்லி இதை கொஞ்சம் குறைச்சிப்பாங்க. ஆனா நீங்க வேலைக்கு போனதுக்கு பிறகும் தொடர்ந்து இந்த தமிழ் சார்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்களே சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நல்ல கேள்வி. என்னுடைய நூல்களுடைய முன்னுரையில் வந்து ஆசிரியர் உரை எழுதுவாங்க இல்லையா, அதில் நான் குறிப்பிட்டிருக்கேன். 1968 எழுதுகோள் குனிந்த அந்த எழுதுகோள் 2025 வரை குனிந்து கொண்டே தான் இருக்கிறது. காரணம், 55 ஆண்டுகளாக நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். அந்த கவிதையிலிருந்தும் படைப்புகளிலிருந்தும் தமிழ் எழுத்துக்களிலிருந்தும் நான் இதுவரைக்கும் வந்து ஓய்வெடுத்ததே கிடையாது. என்னுடைய பணி ஓய்வுக்கு பின்னாலும் கூட இன்னும் சற்றும் கூட ஒரு மணி நேரம் கூட ஓய்வு கிடைத்தால் அதில் எழுதி கொண்டு தான் இருப்பேன். ஆக எழுதுவது ஒன்று தான் எனக்கு குறிக்கோளாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் படைப்புகள் மட்டுமே வாழ்க்கையில் நிலைக்கும். நமக்கு பின்னாலே எது பேசும் என்று சொன்னால் படைப்புகள் தான் பேசும். அதனால் அந்த ஒரு சூழ்நிலையை, அந்த ஒரு எண்ணத்தை மனசில் தேக்கிட்டதுனால எழுதுவது தான் நல்லதுன்னு சொல்லி நான் முடிவெடுத்த காரணத்தால் தான் ஓய்வுக்கு பின்னாலே வந்து ஒரு 10 நூல்கள் இப்போ போட்டேன். மொத்தம் 12 நூல்கள் போட்டிருக்கேன். 10 நூல்கள் கிட்டத்தட்ட வந்து ஓய்வுக்கு பின்னால் தான் போட்டேன். தற்சமயத்தில் கூட தற்கால தமிழ் இலக்கிய வரலாறுன்னு ஒரு நூல் 592 பக்கம். இது வரைக்கும் வந்து யாருமே ஒரு சிலர் பெருமைக்காக இல்லை, தற்பெருமைக்காகவும் இல்லை, யாருமே செய்யாத ஒரு சில செயலை அந்த தற்கால தமிழ் இலக்கிய வரலாறு செஞ்சுருக்கேன். 42 இயல்களாக பிரித்து இப்போ பட்டிமன்றம் நடந்துகிட்ருக்கு, பேச்சாளர்கள் இருக்காங்க, கவியரங்கம் பண்ணிகிட்ருக்காங்க, சிற்றிதழ் நடத்திட்டுருக்காங்க. இத்தனை பேர்களையும் உள்ளடக்கியிருக்கிறேன். முந்தி இருக்கிற தமிழ் இலக்கிய வரலாறு எல்லாம் குறிப்பிட்ட ஒரு 20 அறிஞர்கள், 30 அறிஞர்கள். ஆனால் அப்படி இல்லை. நான் பாரதி தொடங்கி நேற்று வரை எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளர் வரை நான் அதில் சுட்டி காட்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், நம்முடைய பெயர் மட்டும் விளங்கினால் பத்தாது, மற்றவர்களுடைய பெயரும் வரலாற்றில் இடம்பெற வேணுங்கிற ஒரு எண்ணத்தோடு என்னுடைய பணியை செஞ்சிட்ருக்கிறேன். நான் ஒரு சிற்றிதழ் நடத்திட்டுருக்கிறேன். அதில் கூட கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக அந்த சிற்றிதழ் நடத்திட்டுருக்கேன்.
1985 அந்த சிற்றிதழை தொடங்கினேன். இன்று வரை நான் நடத்திட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை, படைப்பாளர்களை அதை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். என் நோக்கம் என்பது நான் வளர்ந்தால் மட்டும் போதாது, தமிழ் வளர வேண்டும், தமிழ்நாட்டினுடைய கவிஞர்கள் வளர வேண்டும், சிந்தனையாளர்கள் வர வேண்டும். பொதுவாக இந்த சமுதாயத்தில் எல்லாவற்றையும் எல்லாருக்குமாக நினைக்கின்ற ஒரு சமநிலை சிந்தனையாளர்கள் உருவாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதற்காகத்தான் நான் எழுதிட்டுருக்கேன்.
ரொம்ப சிறப்பாக வந்து சொன்னீங்க சார். அதாவது அந்த பேனா எழுத ஆரம்பிச்சது தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்க தொடர்ந்து 57 ஆண்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், 57 ஆண்டுகளாக எழுதிட்டுருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது சார் அதை கேட்கும்போது. இன்னும் நீங்கள் நிறைய தொடர்ந்து எழுதணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்குது சார்.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ நீங்கள் வந்து நிறைய சொன்னீங்க, பட்டிமன்ற மேடைகளில் கூட நான் கவிதையோட ஆரம்பிப்பேன் அப்படின்னு. இப்போ நீங்கள் பட்டிமன்ற மேடைகளையும் பெரிதளவில் நேசிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ எந்தெந்த நடுவர்களுடைய தலைமையில் நீங்கள் பட்டிமன்றம் பேசியிருக்கீங்க? உங்களுடைய அந்த மேடை அனுபவம் பற்றி சொல்லுங்கள் சார்.
பட்டிமன்ற அந்த நடுவர் பட்டியல் ரொம்ப நீளமானது. நிறைய நடுவர்கள் பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பாக இன்று புகழின் உச்சியில் இருக்கக்கூடிய எல்லோருடைய பட்டிமன்றத்திலும் பேசியிருக்கிறேன். எடுத்துக்காட்டாக பேராசிரியர் சாலமன் பாப்பையா, முனைவர் சதீசீலன், ஆவா ராஜகோபாலன், திருச்சி சேகர், இது போன்ற சரஸ்வதி ராமநாதன், இது போன்ற நிறைய பேருடைய பட்டிமன்ற நடுவரில் பேசியிருக்கிறேன். சுகிசிவம் அவர்களுடன் பேசியிருக்கிறேன். தமிழருவி மணியன் கூட பேசியிருக்கிறேன். நிறைய நிறைய ஏராளமான கிட்டத்தட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நடுவர்கள் ஒரு 20 பேர்களுக்கு மேலே நான் பேசியிருக்கிறேன்.
Okay sir. இப்போ நீங்கள் வந்து நிறைய புத்தகங்களும் நீங்கள் வந்து எழுதியிருக்கீங்க சார். நீங்கள் சொன்னீங்க இவ்வளவு நடுவர்களோட நான் வந்து மேடையிலையும் பேசியிருக்கேன் அப்படின்னு. இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா அதோட ரியாக்ஷன் உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் சார், ஆடியன்ஸ்க்கு நம்ம பேச்சு பிடிக்குதா இல்லையான்னு. ஆனால் எழுத்துங்கிறது அப்படி இல்லை, எப்படி அதை மக்கள் உள்வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குது. அப்போ உங்களுக்கு எழுத்து அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்குதா, இல்லை மேடையில் நீங்கள் பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷமா சார்? ரெண்டுத்துல எது நீங்கள் வந்து சந்தோஷம்னு நினைக்கிறீங்க?
ஒரு மனிதனுக்கு வலது கண் சிறப்பாக இடது கண் சிறப்பாக என்பது போல் இருக்குது. இரண்டுமே சிறப்பு தான், அதில் மாற்று இல்லை. ஆனால் பட்டிமன்றம் என்பது விதைத்தவுடன் அறுப்பது என்பது. நம்ம விதைக்கிறோம், ஒரு செய்தி சொல்கிறோம், சொன்னோடனே கை தட்டுறாங்க, அப்போ நமக்கு அது மகிழ்ச்சி. அப்போ எந்திரிச்சு வெளியே போகும்போது, அந்த கூட்டத்தில் வெளியே போகும்போது அவர் நடுவர் என்ன சொன்னார் சொன்னால் தெரியாது, யாருக்குமே தெரியாது. பட்டிமன்றத்தில் 7 பேர் பேசுவாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால் தெரியாது. அப்போ என்னென்னு சொன்னால் விதைத்தவுடன் கை, அது அறுவடை, கை சட்டிறது, அதோடு முடிந்தது. ஆனால் எழுத்து அப்படி இல்லை. எழுத்து என்பது காலங்காலத்துக்கு நிற்கும். இன்றைக்கி புறநானூறு படிக்கிறோம், அகநானூறு படிக்கிறோம், சங்க இலக்கியங்களை படிக்கிறோம், நான் சொன்ன நளவெண்பாவை படிக்கிறோம், கம்பராமாயணம் படிக்கிறோம் என்று படிக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் அன்று எழுதி வைத்த அந்த எழுத்து தான் இன்று வரை நமக்கு அது இருந்து நமக்கு பயனளித்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய எழுத்தும் நிச்சயமாக பிற்காலத்தில் போற்றப்படும், பாதுகாக்கப்படும், பயனளிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை என்னுடைய மனசில் வச்சுட்டு தான் நான் எழுதுகோளை ஏந்திட்டுருக்கேன்.
ரொம்ப சிறப்பு சார். வலது கண்ணா இடது கண்ணான்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உண்மை உண்மை. நான் அப்படித்தான் அதை மேடை ஏறும்போதே இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு மேலே பார்த்துருப்பீங்க, இந்த அரங்கத்துக்கு வரும்போதே அந்த இடத்தை தொட்டு கும்பிட்டு தான் வந்தேன். ஏன்னு சொன்னால் அதான் வழக்கம். நாம் ஏறுகின்ற மேடை நமக்கு ஒரு இறை வழிபாட்டோடு கூடிய ஒரு மேடையாக அமையும் என்று சொன்னால் வெற்றி என்பது சாதாரணமாக வந்து விழும். என்னுடைய பட்டிமன்ற மேடைகள் அப்படித்தான். நான் ஏறுகின்ற மேடையில் நடுவராக உட்கார்கிற பொழுது என்ன தீர்ப்பு சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் பட்டிமன்றம் முடிகின்ற பொழுது அந்த தீர்ப்பு அவ்வளவு நல்லபடியாக அற்புதமாக என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு எல்லோரும் பாராட்டும்படியாக என்னுடைய தீர்ப்பு அமையும். நான் அப்படித்தான் மேடையை வந்து ஒரு தெய்வீகமாக நினைக்கிறேன். ஒரு கலை, தெய்வீக கலையாக தான் நினச்சி நான் மேடையார். அதே மாதிரி தான் கவியரங்கம் நிறைய பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சிறப்பு.
எந்த மேடைக்கு நான் போனாலும் தயாரிப்பு இல்லாமல் போக மாட்டேன். அந்த தயாரிப்புக்கு எனக்கு வழிவகுத்து கொடுத்தது எனக்கு கோவை வானொலி என்று சொல்லலாம். கோவை வானொலியில் 1977 நான் கவிதை படிச்சிருக்கேன். அப்போ இருந்த நடுவர்கள், அப்போ இருந்த நிலைய இயக்குநர்கள், இப்பொழுது வரை இருந்து கொண்டிருக்கிற இயக்குநர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் கோவை வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இயக்குநர்களை கொடுத்த ஒரு வானொலி. கோவை செல்வம் என்றார். செல்வம் பெரியவர், இப்போ இருக்கிற அதுக்கு பின்னால் ஒரு செல்வம் வந்தார், அவர் ஓய்வு பெற்றார். செல்வம்னு ஒரு இயக்குனர் இருந்தார், மூத்தவர். அவருக்கு பின்னால் நிறைய இயக்குநர்கள் வந்தாங்க. அப்புறம் பின்னால் வந்து எங்கள் கோவைக்கு வந்து திரு கமலநாதன் என்பவர் வந்து இயக்குனராக வந்தார். அவர் புதிய புதிய சிந்தனைகளோடு புதிய புதிய வடிவங்களில் வந்து நிகழ்ச்சி அமைச்சு வந்தார். வெற்றி மாலை, சான்றோர் சிந்தனை, இந்த மாதிரி புதிய புதிய வடிவங்களில் வந்து நிகழ்ச்சிகள் கொடுத்தாங்க. அப்போ 1977 பட்டை தீட்டப்பட்ட செய்திகளை நாங்கள் பரிமாறிக்கொள்கிற இடமாக அந்த வானொலி நிலையம் அமைஞ்சதுனால வந்து எங்களுடைய சிந்தனை வந்து எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாமல், ஒரு சுயநலம் இல்லாமல் சிறந்த சிந்தனையாக இருக்கிறது. அதில் தான் நான் நாடகம் செய்திருக்கிறேன், சிறுகதை வழங்கியிருக்கிறேன், கவியரங்கம் செய்திருக்கிறேன், பட்டிமன்றம் செய்திருக்கிறேன். எல்லா விதமான அந்த நம்ம வானொலியில் இருக்கிற அத்துணை இலக்கிய நிகழ்ச்சிகளும், இலக்கிய அதாவது அரை மணி நேரம் பேசக்கூடிய இலக்கிய நிகழ்வு இருக்கிறது. அந்த இலக்கிய நிகழ்வு கூட அரை மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமை என்று இரவு வைப்பார்கள். அந்த அரை மணி நேரம் பேசுகின்ற அந்த உரையை கூட அங்கே செய்திருக்கிறோம். ஆக எங்களை பட்டை தீட்டிய இடம் என்று சொன்னால் அது வானொலி என்று சொல்லலாம். அதைத்தான் நீங்களும் இங்கே தொலைக்காட்சியில் செய்து, ரெண்டும் ஒன்று தான். வானொலியும் தொலைக்காட்சியும் அக்கா தங்கச்சி மாதிரி தான். அதனால் இங்கேயும் அதைத்தான் செய்கிறீங்க. எங்களை வளர்த்த இடம் என்று சொன்னால் வானொலி. தமிழ் என்பது இயற்கையாக இருந்த காரணத்தால் அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம், அவ்வளவுதான்.
இப்போ நீங்க வந்து பாரதியார் பெயர்லையும் பாரதிதாசன் அவர்களுடைய பெயர்லையும் நிறைய பேரவைகள், இலக்கிய நிகழ்வுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க சார். பாரதியாரையும் பாரதிதாசனையும் பிடிக்காதவர்களே இருக்க முடியாது.
இல்லை இல்லை,
தமிழை நேசிக்கிற எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்க அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம், ஏன்னா அவர்களுக்காக ஒரு பேரவையை நீங்க நடத்துறீங்க அப்படின்னும் பொழுது அவங்கள பார்த்து ஏதாவது ஒரு விஷயம் இன்ஸ்பயர் ஆகி தானே சார் அதை செஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பாக.
அது எந்த விஷயம் சார்?
அதாவது பாரதி பிடிக்குமா பாரதிதாசன் பிடிக்குமாங்கிறது வந்து சற்று சங்கடமான கேள்வி. ஆனால் எங்களை பொறுத்த மட்டில், அதாவது எங்கள் காலத்து இளைஞர்களை பொறுத்த மட்டில், நாங்கள் முதலில் பாரதிதாசனை படித்தோம்.
அந்த காலகட்டம் 1965 என்பது மொழி போராட்ட காலகட்டம். அப்பொழுது தமிழுக்காக அவர் ஏராளமான கவிதைகளை பாரதிதாசன் தந்திருக்கார். ஆக பாரதிதாசனுடைய கவிதைகளை படித்து படித்து தமிழ் உணர்வுகளை நாங்கள் வளர்த்து கொண்டதற்கு பின்னால் யாமறிந்த புலவர்களை கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் என்றெல்லாம் பாரதி சொன்னார் இல்லையா? அந்த கவிதையை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம். கனியிடை ஏறிய சுழையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாயிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிலும் இனியனை என்பேன் எனினும் தமிழை எண்ணுயிர் என்பேன் கண்டீர்னு சொல்லி பாரதிதாசன் சொன்னார். ஆக தமிழுக்கு ஒரு வடிவத்தை, தமிழுக்கு ஒரு சுவையை எந்த கவிஞனும் சொல்ல பாரதிதாசன் தான் சொன்னார். அதை அவர் தான் நமக்கு இந்த சங்கே முழங்குற பாட்டை அந்த தமிழனுக்கு இருக்கிற வீரத்தை சொன்னார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு சொன்ன பாரதியார், பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்கார நிஜம் என்று சங்கே முழங்குன்னு சொல்லி நமக்கு வீரத்தை கொடுத்தார். ஆக சென்னல் மாற்றிய சோறும் பசுநல் தேக்கிய கரும்பின் வரையும் தன்னல் அந்த முதிரை அந்த பாடல்லாம் வருகின்ற பொழுது உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பன தமிழேன்னு சொல்வார். ஆக இப்படி உணர்வை உயிரை எல்லாம் நமக்கு ஊட்டி தந்து ஊட்டி தந்து நமக்கு பாரதிதாசன் சொன்ன கவிதைகள் பெரிய ஒரு மயக்கத்தை எங்களுக்கு மனசுக்குள்ளே ஏற்படுத்தியது. அவர் பெண்களை பற்றி சொல்லும்போது ஏராளமான சொல்வார். கல்வி இல்லாத நிலம் களநிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லைன்னு சொன்னார். ஆக அந்த பெண்களை பற்றி அவர் சொல்லுகின்ற பொழுதும் சரி, குழந்தைகளுக்கு அவர் பாட்டு பாடி சொல்லுகின்ற பொழுதும் தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன்னை, அந்த பாடல் உங்களுக்கு தெரியும். அந்த பாடலை விலை போட்டு வாங்கவா முடியும், கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும், மலை வாழை அல்லவோ கல்வி நீ வாயார உண்ணுவாய் போயின் புதல்வி என்று அந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய குழந்தைத்தான் அந்த பாட்டு பாடினார். தன்னுடைய குழந்தை சரஸ்வதி என்ற தன்னுடைய மகளை அழுதுட்டு இருந்த குழந்தையை மடியில் தூக்கி வச்சு அந்த குழந்தைக்கு எழுதின பாடல் தான் அந்த பாடல். ஆனால் அந்த பாடல் பிற்காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு வரைக்கும் குழந்தைகளுக்கு அந்த பாடல் எந்த அளவுக்கு பயன்படுகிறது என்பது தான் அந்த பாரதிதாசன் கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட முறை. அதே மாதிரி பெண்களுக்கு சொல்லுகின்ற பொழுது பெண்களுடைய கடமையை சொல்லுகின்ற போது சொல்லுவார், அந்த குடும்ப பெண்ணை நீங்களாம் குடும்ப பெண்ணாக இருந்து வந்தவங்க உங்களுக்காக எழுதியிருப்பார். கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தண்டூண்டி நடக்கும் மாமன் மாமனுக்கு தக்கது எது என்று வாங்குகின்ற காய்கள் தோறும் உண்பவரது முகம் பார்ப்பாள் அப்படின்னு சொல்லி எழுதுவார். இப்படி பாரதிதாசன் தொடாத துறையே இல்லை. மண்ணை பாடியிருக்கிறார், பெண்ணை பாடியிருக்கிறார், வானத்தை பாடியிருக்கிறார். நீலவான ஆடைக்கு உடல் மறைத்து நிலவென்று காட்டிவிட்டாய் ஒளிமுகத்தேன்னு சொல்லி இயற்கையை பாடியிருக்கார். இப்படி எல்லா விதமான பாடல்களையும் பாரதிதாசன் உள்வாங்கி கொண்டு நமக்கு வழங்கிய காரணத்தால் அவரை அந்த காலகட்டத்தில் 1965 நாங்கள் அதிகமாக நேசித்தோம். அந்த நேசித்த காரணத்தால் பாரதிதாசனுக்கு அடுத்து மேலே இருப்பவர் தான் பாரதி, அதில் மாற்று கருத்தில்லை. அவரை படித்து நாங்கள் பின்பு பாரதியை தெரிந்து கொண்டோம். நிறைய பாரதியும் செய்திருக்கிறார்.
சிறப்பு சார், சிறப்பு சார். நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் இவ்வளவு கவிதைகளை வரிசையா சொல்லும் பொழுதே நீங்க பாரதிதாசனுடைய கவிதைகளை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கீங்க, பாரதியாருடைய கவிதைகளையும் தமிழையும் நீங்க எவ்வளவு நேசிச்சிருக்கீங்கிறத உணர்ந்துக்க முடியுது சார்.
அது ஒரே ஒரு பாடல் சொல்ல ஆசைப்பட்றேன். அந்த முதியோர் காதல் சொல்கிற மாதிரி அந்த முதியோர் காதல் பாடல் மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. ஒரு வயசான ஒரு 85 வயசு பாட்டி படுத்திருக்கு, ஒரு 95 வயசு கணவர் ஒரு இடத்துல படுத்திருக்காரு. உறவினர்கள் வர்றாங்க. வந்து கேட்கின்ற பொழுது அந்த அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்காரு என்னவா இருக்காரு கேட்க, அந்த அம்மா சொல்லு, அறஞ்செய்த கையும் ஓயும், மக்களை அன்பால் தூக்கி புறம்போன காலும் ஓயும், செஞ்சொல் புலவர் திறம் கேட்ட காதும் ஓயும், மறவனை சுமக்கும் என் மனம் மட்டும் ஓய்வதில்லைன்னு சொல்லுவா. அதை அப்படியே செய்தியை வாங்கிட்டு வந்து பாரதிதாசன் அந்த முதியவர்கிட்ட கேட்பாங்க, ஏப்பா உன் மனைவி இப்படி சொல்லுது, நீ என்ன சொல்கிறேன்னு கேட்பா. அவர் சொல்லுவார், வறள் நிலம் குழிகள் கண்கள் எது எனக்கென்பம் என்றால் அவள் இருக்கின்றாள் என்பது ஒன்று என்று சொல்வார். அதாவது நிறைய பாதி 8 வரி இருக்குது, காலம் கருதி சொல்கிறேன். வறள் நிலம் குழிகள் கண்கள் அழகியல்ல, எது எனக்கு இன்பம் என்றால் அவள் இருக்கின்றாள் என்பது ஒன்றே இன்பம்னு சொல்வார். இந்த அளவுக்கு முதியோர் காதலை வந்து இதுவரைக்கும் யாரும் பாடல. அப்படி நல்ல கவிஞர் பாரதிதாசன். அதனால் எங்களுக்கு பிடிச்சது.
ரொம்ப அழகு சார். உங்களுக்கு தமிழ் மேல இருக்கிற இந்த ஆர்வம், தமிழ் மேல இருக்கக்கூடிய இந்த பற்று உங்களுக்கு நிறைய விருதுகளையும் பெற்றுக் கொடுத்திருக்குல்ல சார், அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25-30 நல்ல விருதுகள் வாங்கியிருக்கேன். அது மாதிரி நிறைய வாங்கியிருக்கேன். அண்மையில் தமிழக அரசு சார்பில் வந்து தமிழ்ச்செம்மல் விருது கொடுத்தாங்க. அதுபோக செம்மொழி செம்மல், கவிஞர் திலகம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு விடி என்னுடைய தகுதிக்கு மேலே ஒரு விருது கொடுத்தாங்க, நான் பயன்படுத்துறதில்ல. கவி சக்கரவர்த்தின்னு விருது கொடுத்தாங்க ஈரோடு சங்கத்தில். அந்த மாதிரி நிறையா கொடுத்தாங்க. ஈரோடு தமிழ் சங்கத்தில் வந்து இலக்கிய மாமணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன். பட்டியல் நிறைய இருக்குது, விருதுகள் பட்டியல் நிறையா இருக்குது.
நீங்க நிறைய வந்து படிக்கிறீங்க சார். இப்ப பொழுதுபோக்குன்னா இன்றைய காலகட்டம் பொறுத்த வரைக்கும் சினிமா தான். உங்களுக்கு சினிமா பார்க்கிற பழக்கம் இருக்கா?
இல்லை, இப்பொழுது அதாவது 1990க்கு முன்னால் வந்த படங்கள் அதிகம் பார்த்துருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் வந்து எங்கள் காலத்து கதாநாயகர்கள் படத்தை நிறைய பார்த்துருக்குறோம். பின்னால் வந்து இப்போல்லாம் படமே பார்க்குறதில்ல. ஏதோ சாப்பிடும்பொழுது தொலைக்காட்சி ஓடிட்டு இருந்துச்சுன்னா ஒரு 2-3 காட்சிகள் பார்ப்போம், அவ்வளோதான். முழுமையாக இப்போ வர்ற படங்கள் பார்க்குறதில்ல.
ஓகே. ஆனா அப்ப நீங்க பார்த்த பழைய படங்கள்ல உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒரு படம் இருக்கும்ல சார், அப்படின்னா அது என்ன படம் சார்?
பழைய படங்கள் பெரிய பட்டியலில் இருக்குது, நிறைய படம்.
இல்ல திடீர்னு கேட்கிற பொழுது நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு படம், இல்ல இந்த நடிகரோட படம் தான் பிடிக்கும்னு நம்ம சொல்லுவோம்ல சார், அப்படி எந்த நடிகர் உங்களுக்கு பிடிக்கும் அது சொல்லுங்க.
எங்கள் வீட்டு பிள்ளை ஒரு 100 தடவை பார்த்துருப்பேன். எங்கள் வீட்டு பிள்ளை ஒரு 100 தடவை பார்த்துருப்பேன். அதே மாதிரி நிறைய சிவாஜி கணேசன் அவர்கள் படித்த நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். பாகப்பிரிவினைன்னு ஒரு படம் வந்தது, அதெல்லாம் ரசித்து ரசித்து பார்த்த படம். அந்த மாதிரி வந்து அவர் ஒரு சோகம் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமா அப்படியெல்லாம் பார்த்தோம். நிறைய படங்கள் இருக்குது. அது என்ன பட்டியல் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆரும் சிவாஜி தான் வந்து இருவராக இரண்டு துருவ இணை துருவங்களாக இருந்த அவங்க படித்து நடித்த படங்கள் ஏராளமான படங்கள். அதே மாதிரி அவங்களுக்கு அமைந்த அந்த பாடல்கள், அதே மாதிரி அவங்களுக்கு அமைந்த அந்த டிஎம் சவுந்தரராஜன், சுசீலா, இவங்க இரண்டு நடிகர்களுக்குமா அமைந்த அந்த பாடகர்கள், அதே மாதிரி அமைந்த கண்ணதாசன் போன்றவர்கள், வாலி போன்றவர்கள், இதெல்லாம் ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அமைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டவர்கள். அந்த அமைப்பு அவர்கள் கிடைச்சதுனால தான் வந்து இன்றைக்கும் வந்து பேசப்படுறாங்க. ஆனால் அப்படி ஒரு காலகட்டம் இப்போ இல்லைங்கிறதுனால தான் நான் படம் பார்க்குறதில்ல.
இவ்வளவு நேரம் உங்களுடைய எழுத்து பயணம், நீங்க எழுதியிருக்கக்கூடிய அந்த கவிதை பயணம், உங்களுடைய தமிழ் ஆர்வம், தமிழ் பற்றி இதை பற்றியெல்லாம் ரொம்ப அழகா சுவாரஸ்யமா இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டதற்கும் இதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமா எங்களோட பகிர்ந்துகிட்டதற்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி. இந்த நிகழ்ச்சியை எனக்கு ஏற்பாடு செய்து தந்து என்னை வரவழைத்து டிடி தொலைக்காட்சி இந்த அருமையான நிகழ்ச்சியை வழங்கியதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை சுவைஞர்களுக்கும் நேயர்களுக்கும் நிலையத்தாருக்கும் தெரிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.